ஆனவரே அப்பனே சரணம் சரணம் சரணம். இந்த காலத்தில் இந்த நேரத்தில் இறைவா, உம்மையே துதிப்போம். எந்த காலத்தில் எந்த நேரத்தில் இறைவா, உம்மையே துதிப்போம். அருள்திரு ஆயர்கள் மத்தியில் பண்பு மிக்க பக்த கோடிகள் பந்தியில் ஈறு கொண்டு எழுந்து வீசு வாசப் பரம்பரையாய் ஈருலகத்தில் இறைவனில் ஒளி வீச எங்களோடு நற்செய்தி கூற வந்திருக்கும் ஏனைய குழுவினரே, நீதி தவறா மன்னனாம் சாலமன் வழிவந்த நடுவர் பெருந்தகைகளே, உங்கள் அனைவரையும் இறை மகன் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். திருமறையிலே அநேக சாதனை பெண்கள் உண்டு. குறிப்பாக எஸ்தர் ராஜாத்தி, இன்னும் அநேகரை கூற முடியும். ஊழிய பாதையிலே அநேக பெண் மிஷினரிகள் உண்டு. அதில் நாம் இங்கு கூறப்போகும் அம்மையார் யார் என்றால் Johanna Celestina அவர் பெயராம், அருள் திருமீட்டு துணைவியாராம், தஞ்சாவூரில் தந்தையுடன் திருப்பணி செய்து வாழ்ந்தவராம். Johanna Celestina அவர் பெயராம், அருள் திருமீட்டி துணைவியராம், தஞ்சாவூரில் தந்தையுடன் திருப்பணி செய்து வாழ்ந்தவராம். யோகண்ணா செலஸ்டினா மீட்டம்மா அவர்கள் இங்கிலாந்து தேசத்திலே 1803ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை ரெவரண்ட் ஹாஸ்டர் அவர்கள் இறைமகன் இயேசு நீங்கள் உலகமெங்கும் சென்று சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்ற வசனத்துக்கு தன்னை ஈடுபடுத்தினவராக தஞ்சாவூர் பகுதியிலே தனது மிஷனரி பணியினை செய்தார்கள். அவர்களோடு யோகண்ணா அம்மையாரும் வளர்ந்ததினால் இவர் சிறு வயதிலிருந்தே தமிழ் கற்று வந்தார். இவருக்கு நாகர்கோவில் பகுதியில் கிறிஸ்தவர்களின் தந்தை என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்பட்ட மீட் ஐயரோடு திருமணம் நடைபெற்றது. அந்நாட்களில் திருவிதாங்கூர் நிலைமையோ அடிமை வாணிபம் தலை விரித்தாட அடிமையாய் வாழ்ந்தனரா. அடிமை வாணிபம் தலை விரித்தாட அடிமையாய் வாழ்ந்தனரா. உயர் சாதி கீழ் சாதி பிரிவினை வளர ஒடுங்கி போயிருந்த.
உயர் சாதி கீழ் சாதி பிரிவினை வளர ஒடுங்கி போயிருந்தனரா. நாகர்கோவில் பகுதியில் வந்த மீட்டம்மா அவர்கள் இயேசுவின் அன்பை கூறி மக்களுக்கு இலவச கல்வியும் இலவச தையல் பயிற்சியும் அவர்களுக்கு இலவசமாகவே உணவு உடை வழங்கி சிறப்பித்தார்கள். அவர்களுக்கு உயர் ஜாதியினர் மிகுந்த எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இருப்பினும் அதை எதிர்கொண்டவராக நமது அம்மையாரோ நாகர்கோவில் பகுதியிலே ஹோம் சர்ச் வளாகத்தில் அமைந்துள்ள ஆலன் மினிமண்டபம் இருக்கும் இடத்தில் அருமையான இடத்திலே ஒரு அருமையான பள்ளிக்கூடத்தை அமைத்து அநேகர்கள் கல்வி கற்க அவர்கள் காரணமாக அமைந்தார்கள். எனினும் என்ன நடந்தது என்று பார்ப்போமேயானால், அடிமைப்பட்டோர் மக்கள் எல்லாம் ஏழ்மையிலே வாழ்கின்றாரே. அடிமைப்பட்டோர் மக்கள் எல்லாம் ஏழ்மையிலே வாழ்கின்றாரே. அடிமைத்தனம் எங்கே இருந்ததினால் மக்கள் அல்லலுற்று திகைத்தனரே. அடிமைத்தனம் எங்கே இருந்ததினால் மக்கள் அல்லலுற்று திகைத்தனரே. அன்று தென் திருவிதாங்கூரின் நிலைமையோ, கீழ் ஜாதி மக்கள் மேலாடை அணியக்கூடாது, கீழ் ஜாதி மக்கள் கல்வி கற்கக்கூடாது, கீழ் ஜாதி மக்கள் எல்லோருக்கும் அடிமை என்ற காலம் இருந்தது. இதை போராடிய நமது அம்மையார் அவர்களோ மக்களுக்கு குச்சி தையலை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு குப்பாயம் என்று அழைக்கப்படும் ஒரு அருமையான மேலாடையை வடிவமைத்து கிறிஸ்தவனை பெண்களை அணியும்படி செய்தார்கள். பெண்கள் சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து காணப்படும்படியாக கிறிஸ்தவ குடும்பங்கள் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து காணப்பட்டார்கள். திரும்பவும் நம்முடைய அம்மையார் பார்வையோ எங்கு சென்றது என்று பார்ப்போமானால் நெய்யூர் பக்கம் திரும்பியது. நெய்யூர் பகுதியிலே ஆண் பெண் பெருபாலரோ படிப்பதற்கு ஏற்ற விதமாய் துண்டு உடை பள்ளி துவங்கினார். நெய்யூர் பகுதியிலே ஆண்கள் பெரும்பாலரோ படிப்பதற்கு ஏற்ற விதமாய் துண்டு உடை பள்ளி துவங்கினார். ஆகாக ஆனந்தம், ஓகோக பேரேன்பா. ஆகாக ஆனந்தம், ஓகோக பேரேன்பா. திருவிதாங்கூர் மைய பகுதியான நெய்யூரில் மக்கள் மிகவும் அடிமைப்பட்டிருந்தனர். அந்த பகுதியிலே ஆண் பெண் இருபாலரும் தங்கி படிக்க இலவச உணவு, இலவச உடை, இலவச கல்வி. தமிழகத்திலே முதல் முறையாக இலவச கல்வி கொடுத்த பெருமை நம் அம்மையாரையே சாரும். இன்றைய காலகட்டத்திலே பார்ப்போமேயானால் கல்வி வியாபாரமாக மாறியுள்ளது. கல்வி வியாபார போட்டியிலே யார் முந்துகிறார்கள் என்ற போட்டி நிலவுகிறது. இலவச கல்வியை கொடுக்க நாம் முன்வரவில்லை. அன்று நமக்காக வாழ்ந்த அம்மையார் அவர்கள் நமக்காக கல்வியினை கொடுத்து நமக்காகவே வாழ்ந்தவர்கள். தனது 45வது வயதில் அம்மையார் அவர்கள் நுரையீரல் பாதிப்பினால், கல்லீரல் நோயினால் பாதிக்கப்பட்டு 1848ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் நாள் மறுமைக்குள் பிரவேசித்தார்கள். அவருடைய உடல் நெய்யூரில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலன் கொடுக்க வேண்டாம் நம் அருள்நாதர் இயேசு, நம்முடைய இறைமகன் இயேசு கோது மணியாய் நமக்காகவே வாழ்ந்தார். அதை போலவே அந்த கோதுமை மணி இங்கு விதைக்கப்பட்டது. நம்முடைய அம்மையார் அவருடைய இன்று நாம் அனைவருடைய உள்ளங்களிலும் நம்முடைய அம்மையார் உறைந்து போயிருக்கின்றார்கள். ஆகவே இதை கற்றுக்கொண்ட நாமும் அவர் விட்டு சென்ற பணியினை இறை நாம மகிமையடைய திருச்சபைக்கும் சமுதாயத்திற்கும் நற்கனிகளை கொடுத்து ஒளிதரும் தீபமாய் கலங்கரை விளக்கை போல் இறைவனில் பிரகாசித்து இறைவனின் முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம் என்று கூறி நிகழ்வை நிறைவாக்குகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஸ்ரீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஹரி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். ஸ்ரீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஹரி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பரேரனேதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பரேரனேதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, ஸ்ரீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஹரி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். மங்களம், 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 மங்களம். சுவாமி, ஆமென். சுவாமி, ஆமென். சுவாமி, ஆமென்.